கௌதம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. கௌதம் வந்து காரில் இருக்கிற பீட்சா வந்து தூக்கி வந்து வெளியில் போடுறாங்க. நீ தான் சாப்பிட்டியா கௌதம் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சாப்பிடவே இல்லை, எப்படா அது வந்துச்சு, சுத்தமாக புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பின்னாடி ஆட்டோ நிற்கிது. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அந்த ஆட்டோ பக்கத்தில் போகலான்னு சொல்லிட்டு ஆட்டோ பக்கத்தில் போகும்போது என்னடா அவன் இங்கே வர ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லி பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருந்தவங்க அப்படியே வந்து குனிய ஆரம்பிச்சிட்டாங்க டிரைவருக்கு பின்னாடி. ஆல்மோஸ்ட் வந்து கிட்ட போகும்போது Indira வந்து கூப்பிட்றாங்க. அங்கே என்ன போயிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு வண்டி எடுக்கிறாங்க அந்த இடத்துல. நல்ல வேளை Indira கூப்பிட்டா, இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். அப்படியே வந்து கார் போயிட்டே இருக்கு. என்னடா நீ நிற்குன்னு சொன்னால் அதே மாதிரி நிற்கிது. ஆமாண்டா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாரு, இந்த கௌதமை வந்து எப்படியெல்லாம் அடிக்கணும் முடிவு பண்ணியிருந்தோனோ அதே மாதிரி பண்ணிட்டேன். நம்ம வந்து அடித்து தூக்கி எறியணும்னு அவசியம் இல்லை, அவனே எங்கேயாவது போய் முட்டிப்பான். என்னடா பிரேக்கை கிரேக்கை கட் பண்ணி விட்டுட்டியா அப்படின்னா இருந்தால் இந்த வண்டி எப்படா இப்போ நின்றுச்சு? டேய் நானாக வந்து தடையுமே இல்லாமல் தப்பு பண்ணுறவன்டா, நான் வந்து ரவுடி கிடையாது தடயத்தோட தப்பு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு. ஒரு பக்கம் ஜெயாவோட மனசு வந்து எப்படி இருக்குன்னே தெரியலையே, நம்ம வந்து பேசணும்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து ஜெயா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஐயோ நம்ம தான் வந்து கதவுக்கு பின்னாடி நின்று பேசிகிட்டு இருந்தோம், கதவை வந்து காலையில் டப்புன்னு வந்து சாத்தணும், இதை வந்து அக்காட்ட பேசிட்டாங்கன்னா நம்ம மாட்டிப்போமே, இப்பயும் உள்ளே போக முடியாது, போனாலும் மாமா வந்து ஸ்மெல் பண்ணிடுவாங்க, என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக ராகினி வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஜெயா என்ன ஜெயா காலையில் நீ இப்படி நடந்துப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, வீட்டு வந்த சம்மந்தி வந்து மதிப்பு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இவங்க கதவு சாத்தினதை பற்றி பேசுகிறாங்க. கீழே Indira அப்பா வந்தப்ப நம்ம கூப்பிடாம விட்டுட்டோமே அதனால தான் வந்து இவங்க பேசுகிறாங்களான்னு சொல்லி ஜெயா வந்து நினச்சிட்டு இருக்காங்க மனசில். ரெண்டு பேரும் வந்து வெவ்வேறு காரணத்தாக மனசில் நினச்சிக்கிட்டு, சரிங்க நான் செஞ்சதுக்கான காரணம் இருக்குது, என்னம்மா காரணம், நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எவ்வளோ வேணாலும் சண்டை போட்டுக்கலாம், ஆனால் வெளியில் வந்தால் இந்த ரூம்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாத அளவு நம்ம நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிற சண்டை வெளியாள் வந்தாங்கன்னா மூணாவது மனுஷங்க மூலியமாக நம்ம வந்து காட்டிக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பேசிக் நாலேஜ்மா, இதை கூட தெரியலையா அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்கள் மற்றவங்களுக்கு தான் தெரிலனா என்னை பற்றி உங்களுக்கு அம்மா தெரில, நான் ஏன் இது மாதிரிலாம் செஞ்சேன்னு உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறேம்மா எனக்கு சுத்தமாக வந்து புரியலையா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது, உங்களுக்கு புரியாத நினச்சா எனக்கே வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயா என்ன காரணமா, இப்போ நான் ஏதாவது வந்து Indira வை பற்றி தப்பு தப்பாக சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்லுவேன் எனக்கு Indira வை பிடிக்காது. என்ன தான் எனக்கு Indira வை பிடிக்காத மருமலாக இருந்தாலும் அவங்களுக்கு பெத்த பொண்ணாச்சே, அவங்களுக்கு பாசம் இருக்காதா என்ன? எனக்கு கௌதம் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருப்பானோ அதே அளவு ஈக்குவலாக இல்லை அதுக்கும் மேலே தானே Indira மேலே அவங்க வச்சுருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க அப்பா அம்மாவாச்சே, அவங்கக்கிட்ட எதுவும் வந்து பேசக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து இந்த டாப்பிக்கே எடுக்காதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்துட்டேன். ஓ ஜெயா இதான் காரணமா, உன்னை போய் நான் தப்பாக நினச்சிட்டேன், பரவாயில்லைங்க இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயந்தான், இந்த விஷயத்தை வந்து பெருசுப்படுத்த வேணாம் அப்படியே விட்டுறலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல.
ஜெயா நல்ல வேளை அக்கா வந்து இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து பேசவே இல்லை. எப்படி இருந்தாலும் நாளைக்கு குட்டி கலாட்டா பண்ணியே ஆகணுமே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லி ராகினி வந்து தந்திரமான முறையில் எப்போதும் போல கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்திராவுக்கு மிகப்பெரிய அவமானத்தை சந்திச்சு தரணும். Indira முன்னாடி அவங்க அப்பா அம்மாவை வந்து கேலி கூத்தா பேசினா நிச்சயம் வந்து ஜெயா வந்து கடுப்பேற்றுற மாதிரி செஞ்சிருவாங்க நம்ம Indira. அப்படி இருக்கும்போது காவியாவோட ஃபங்க்ஷனில் Indira மட்டும் கலந்துக்கலனா நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நடந்துருங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி ஒரு பக்கம் காரில் வந்து வந்துக்கிட்டு இருக்கப்ப நாளைக்கே அக்காவுக்கு சீமந்தம் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசும்போது கௌதமுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த போலீஸ்காரர் வந்து சொன்னது எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் சேஃபாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அந்த ஆட்டோ வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு வேளை அஜயா தான் இருப்பானோங்கிற மாதிரி தான் சந்தேகப்படுறாங்க அந்த இடத்துல. காரை நிப்பாட்டி பார்த்தா இந்திராக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிடும். அஜய்கிட்ட நம்ம சண்டை போடுற மாதிரி ஆகிடும், என்ன பண்ணுறேன்னு தெரில. அப்பா அந்த ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து போட்டு விடுப்பா, ஸ்மெல்லு தாங்கலை அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து ஆன் பண்ணல, ஏசியில் மட்டும் மாட்டி வச்சுருந்தாங்க. மச்சான் என்னடா பண்ணி வச்சுருக்க, உன்னோட திட்டம் என்னடா அப்படின்னு சொல்லி அஜய் கிட்ட அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து வச்சுருப்பான், அதை நான் மாற்றிட்டேன், அதனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கார் ஓட்டும் போதே வந்து தூங்கிடுவாங்க. தூங்கினா என்ன ஆகும், அன்றைக்கி கார் டயரை கழட்டி விட்ட மாதிரி இன்றைக்கி அதே விஷயம் நடக்கும். அப்புறம் என்னடா சிம்பிளாக முடிஞ்சிருச்சு, இதை எதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கணும். இந்திராவுக்கு வந்து ஆயுசு கெட்டிடா, ஒவ்வொரு வாட்டி எஸ்கேப் ஆகிட்டே இருப்பா. இந்த வாட்டி அது மாதிரி நடக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்க தான் நம்ம ஆட்டோ எடுத்துகிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். அவ்வளோதான். காராக இருந்தால் டக்குன்னு வந்து கண்டுபிடிச்சிருவான் கௌதம். அதனால தான் நம்ம ஆட்டோவில் எடுத்துகிட்டு இருக்கோம். இருப்பினும் நம்மளையே பார்த்துட்டு தான் ஓட்டிகிட்டு இருப்பான். அவனோட சந்தேகமானது நிப்பாட்டி வெளியில் இறங்கிட்டானா பிரச்சனை இல்லை, அவன் எஸ்கேப் ஆகிடுவான். மனசில் இது மாதிரி தோன்றிருச்சுனாலே இறங்கி என்ன ஏதுன்னு பார்த்துடணும். ஆனால் சில பேர்லாம் அதை பார்க்காம அப்படியே கேஷுவலாக அலட்சியமாக இருக்கிறனால தான் இது மாதிரி பிரச்சனையும் ஆபத்தும் வருதுங்கிற மாதிரி யதார்த்தமாக வந்து அஜய் வந்து அந்த இடத்துல பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. சூப்பராக ப்ரில்லியண்ட்டாக ப்ளே பண்ணி வச்சுருக்கேன். நான் தான் சொன்னேன்ல, நம்ம பேசுகிற விஷயத்தினால நம்ம செய்யக்கூடிய கடமையினால் நம்மலாம் மாட்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதுவே வேறு ஏதாவது டிக் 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 வெளில வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சுருந்தோம்னு வச்சுக்கேன், ஈஸியாக வந்து நம்ம மாட்டுவோம். இப்போ பார்த்தியா விஷயம் வேறு மாதிரி ஆகிடும். ஆனால் அது யார் வச்சாங்க என்ன வச்சாங்க கூட கண்டுபிடிக்க முடியாதுங்கிற மாதிரி தான் அஜய் வந்து திங்க் பண்ணுறாங்க. கௌதம் நாளைக்கு ஃபங்க்ஷன் நடக்க போகுது, நான் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எங்கள் அக்கா கூட பக்கத்தில் நின்றுக்கிட்டு வளைச்சு வளைச்சு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருப்பேன்னு சொல்லி உற்சாகமாக பேசுகிறாங்க. அந்த ஆட்டோவையே பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் சைடு மிரர் வழியாக 2-3 பேர் வந்து பூ வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ராகினியோட அசிஸ்டன்ட். அவங்க ஜெயா வந்தோன்னா 2-3 வாக்கியெல்லாம் சொல்ல சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அதே மாதிரி ஒப்பிக்கிறாங்க. இந்த வீட்டோட ரெண்டாவது மருமக இருக்கால்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஜெயா வந்துடுறாங்க. எதுக்கு நம்மளை பற்றி பேசுகிறாங்க? அவங்க மிகப்பெரிய வந்து பவுடர்லாம் விற்பாங்களாண்டா, எனக்கே தெரிஞ்சிச்சு, அவங்க உள்ளெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. என்னடா அது இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வீடெல்லாம் இருக்குது, ஃபங்க்ஷனை வந்து கோலாகலமாக கொண்டாடுறாங்க, இவங்களா அப்படி, ஆமாண்டா இவங்களா அப்படின்னு சொல்லும்போது ஜெயா வந்து கண்ணாபின்னா அடிக்கலான்னு போகும்போது ராகினி வந்து அடிச்சிடுறாங்க. உடனே வந்து ஜெயா வந்து யோசிக்கிறாங்க, இந்திராவை ஃபங்க்ஷனுக்கு வந்துச்சுன்னா இதே மாதிரி எல்லாரும் கேட்டுட்டாங்கன்னா ரொம்ப அசிங்கமாயிடும், இந்திராவை ஃபங்க்ஷனில் கலந்து கூடக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ஜெயா. Indira வந்து ஆல்ரெடி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
ஏன்னா ஃபங்க்ஷன் நாளைக்கு இருக்குது. சின்ன வயசுலேருந்து ஃபங்க்ஷன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ கோலாகலமாக நம்ம வீட்லேயும் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் அத்தை வந்து எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்காங்க நல்லாவே தெரியும். உங்களுக்கு வாரிசு இல்லையா வாரிசு இல்லையான்னு சொல்லி எல்லாருமே கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஃபங்க்ஷனை கோலாகலமாக கொண்டாடினா ரொம்ப சூப்பராக தானே இருக்கும். எல்லாரும் மூக்கு மேலே விரல் வைக்க போகிறாங்க. எனக்கு ஹாப்பியாக இருக்குது, எங்கள் அக்காவுக்கு சீமந்த ஃபங்க்ஷன், என்னால் நம்பவே முடியலங்கிற மாதிரி Indira வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அழகாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஜெயாவோட திட்டத்தை கௌதம் வந்து முறியடிப்பாரா இல்லையான்னு.